நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தேன் அதற்கு முன்னால் நான் பொதுப்பணித்துறை அமைச்சராகவும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருந்தேன் இவர் இந்த கட்சிக்கு வந்த பிறகு இவர் மந்திரி பதவி ஏற்ற பிறகு இரண்டாயிரத்தி அம்மா ஒன்னில் அம்மா பதவி இழந்தார்கள் இரண்டாயிரத்தி பதினொன்னில் இவர் மீண்டும் பொதுப்பணித்துறை அமைச்சராக அம்மா பதவி இறந்தார்கள் பதினாறில் இவர் பதவியேற்றார் அம்மா இறந்து போனார்கள் அப்பேற்பட்ட ராசிக்கு சொந்தக்காரர் தான் என்ன அருமையான ராசி பாருங்க இவர் ஆரம்பித்து அந்த குடும்பத்துக்கு எதிராக ஊர் ஊராக சென்றார் இவர் இரட்டை வேலையை திரு தினகரன் அவர்கள் நிற்கும் பொழுது முடக்கி தினகரனுடைய அரசியல் வாழ்விலே சுழி போட்டவர் ஏனென்றால் அரசியலுக்கு கொண்டு வந்தவரே தினவரன் அவர்கள் தான் முடக்கவில் நம்பர் ஒன் ஓ பி எஸ் முதல் தடவை ஆர்கே எலெக்ஷன் இரண்டாவது தடவை எடப்பாடி முதலமைச்சர் ஆகக்கூடாது என்ற ஒரே நோக்கத்திலும் திமுக சேர்ந்து பிரிட்டனைக்கு எதிராக சட்டமன்றத்தில் வாக்குகளை அளித்தார் மீண்டும் இணைந்தால் எங்கே போய்விட்டார் கேட்டால் ஆரம்ப கால கட்சிக்கார் என்று சொல்லுவார் வந்தார் முதலமைச்சர் வேண்டுமென்றார் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டார் ஆக முடியவில்லை எதிர்கட்சி தலைவராக வேண்டும் என்று ஆசைப்பட்டார் யாரும் அவர் ஏற்றுக்கொள்ள மாதிரி இல்லை இப்பொழுது கட்சியில் இருந்து புரட்சித் தலைவருக்கு எதிராக புரட்சித் தலைவருக்கு எதிராக அந்த மாளிகையை உடைத்தவர் எடப்பாடிக்கு எதிராக வழக்கு சென்றவர் நடந்து வந்த பாதையை மறந்து அண்ணா அதி அறிவத்தை இடித்தான்மை இவர் தான் அதன் பிறகு இப்பொழுது ஈரோடு பேரிலே அதிமுகவுக்கு நிற்கும் போது இவர் பிஜேபி இருந்தால் அதற்கு ஆதரவு தெரிவிக்கும் என்று சொன்னார் ஒரு சுயநிலா இவர் அமைச்சர் இவர் தம்பி பெரியகுளம் சேர்மன் பையன் நாடாளுமன்ற உறுப்பினர் இவருடைய சம்பந்தி அடிஷனல் அட்வொகேட் ஜெனரல் இரண்டாயிரத்தி ஐந்து அமைச்சரான என் மீது ஊழல்களுக்கு கிடையாது என்னுடைய சொத்து நிறைவு அதே நிலைதான் ஓபிஎஸ் மீது ஊழல்களுக்கு போடப்பட்டது கருணாநிதி காலத்தில் அந்த வழக்கில் தன்னை விடுவித்துக் கொண்டார் இப்பொழுது நீதிபதி அவர்கள் திரு வெங்கடேஷ் அவர்கள் உண்மைக்கு பிறம்பாக நீதிமன்றத்தில் சில கருத்துக்களை வெளிப்படையாக வெங்கடேஷ் சொல்கிறார்கள் இது போன்ற அரசியல்வாதிகள் இருந்தால் இந்த நாட்டுக்கு கெடுதல் என்று சொல்லிக்கிறார் அப்புறம் இப்பொழுது வெற்றி கெட்ட முடியவில்லை நாங்கள் சொல்லவில்லை ஒற்று சொல்லிக்கிறது கொடி வைக்க முடியவில்லை ஆஹ் ஏ அவர் சொல்லி வைக்க காரணம் விட்டது மந்திரி பொறுப்பு எப்போது என்று நான் ஒரு காலத்திலே ஒரு மந்திரி பொறுப்பு எப்போதும் ஒரு காலத்திலே

சகுனியோரை பார்க்கிறாய் நீ என்னை முந்திரி பொறுப்பை சாப்பிடா என்றாய் நீத்த மகிழ்ச்சி நீங்க ஒரு கேள்வி கேட்டு வந்த முந்திரி பொறுப்பு யார் விண்ண சாப்பிட்டாரோ வர ஏ டிட்டி அவருடன் கையை கேட்டி நின்றியாய் யார் உன்னை முலமைச்சர் அந்த குடும்பத்துக்கு எதிரால நீ போய் அம்மாளோட சமாளியில் இருந்தாய் யார் எதிர் வளர்த்து போட்டாயோ யார் போய் செய்யறனாய் நீயே ஆக்கினாயோ அவருக்கு எதிராக நீ

என் தம்பிட்டு குடுக்கணும் யார் பதிவு போட்டாரோ அவன் சொத்து என்ன அவருடைய வருமானம் என்ன அவனுடைய நிலை என்ன சமூக தலைமை தலைவாக குறித்து அமெரிக்கா சொத்து இருந்தால் அத்தனை சொத்துக்களையும் கன்னியாகுமரி மாவட்டத்தை எழுதி வைக்க தயாராக இருக்கிறேன் ஆனால் சமூக தலைவர் வளர்த்துறை போடப்பட்டவன் அவன் சொத்தை இந்த மாவட்டத்துக்கு எழுதி வைக்க தயாராக இருக்கிறாரா சூப்பர்